கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற இந்தியா இன்க் மாநாடு சிஇஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் கருத்தரங்க நிகழ்ச்சி. கோவை குனியமுத்தூர் பகுதியில் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இக்கல்லூரியில் இன்று இந்தியா இன்க் மாநாடு சிஇஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் தலைப்பில் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை எல்ஜி எக்யூப்மென்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் கலந்து கொண்டு பொறியியல் துறையில் உள்ள நவீனத்துவம் மற்றும் கட்டமைப்பு குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் எதிர்காலத்தில் பொறியியல் துறையில் வளர்ச்சி முன்னேற்றங்கள் குறித்து எடுத்துக் கூறினார். வணிக ரீதியான வளர்ச்சிகள் குறித்து விளக்கம் அளித்த அவர், ஆற்றல் மிக்க இந்தியா உருவாக தேவையான நவீனத்துவம் பற்றி எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமங்களின் அறங்காவலர் ஆதித்யா மாணவர்கள் மத்தியில் இம்மாநாட்டின் நோக்கம் எடுத்துக் கூறினார். அப்பொழுது புனேவில் உள்ள விஸ் கன்ஃபெக்ஷனரி நிறுவனர் அனிதா சேஷாத்ரி, கோவா மைல்ஸ் நிறுவனத்தின் உத்கர்ஷ் தபேடே ஆகியோர் பொறியியல் துறையில் பல்வேறு தடைகளை உடைத்து சாதனைகளை படைத்துள்ளனர். பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப துறையில் பெண்களுக்கான அங்கீகாரம் மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தின் எதிர்மறை நிலைகளை வெளிப்படையாக வளரும் தலைமுறைக்கு தெரிவித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணா கல்லூரியின் முதன்மை செயல் அதிகாரி சுந்தர்ராமன் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.